சாக்லேட் கொடுத்து விட்டேன்.
நாங்கள் வெயிட் பண்ணணும் பண்ணிட்டு ஆரப்பா ஜபாய் பா.
கொஞ்சம் மஞ்சள் சோத்துலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இங்கிலீஷ்ல போர்டு போட்டிருக்கணும் அப்படியே. அது நீங்க என்ன சொல்றீங்க உங்களோட
ஆமாம், யாழ்ப்பாணமே ஒரு தமிழுக்குரிய பகுதி.
வந்து என்ன நடக்குமான்னு சொல்லலாம். உயிருக்கு இருநூறு வருஷம் பழமையான ஸ்கூல்.
பட்டு ஹிந்து கல்லூரி
அங்க இருக்கு கல்யாணம்.
உள்ள ஆடைகளுடன் குளித்தல் தடை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற வவுனியாக்குரிய ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறேன். இதிலிருந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் யாழ்ப்பாணம் தான் போகிறேன். குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம் போகிறது வந்து ஒரு திடீர் பிளான். அதோட வந்து புதுசாக ஒரு பிரியாணி கடையும் திறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கணும். அதுன்ற பேரெல்லாத்தையும் நான் அங்கே போய் உங்களுக்கு சொல்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ரெண்டு ரயில் இருக்குது. ஒன்று விடியப்புறம் ஒன்பதே கால், அதே மாதிரி மூன்றரைக்கும் போகலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து திரும்பி வரேன்னா விடியப்புறம் ஆறரைக்கு ஒரு ரயில் இருக்குது. அதே மாதிரி மூன்றரைக்கு ஒரு ரயில் இருக்குது. அதில் தான் நாங்கள் இங்கே வவுனியாவுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம், சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரி அலஸ்டின் ப்ரோ இல்லை, அதே மாதிரி பவிஷ்டம் ப்ரோ இல்லை, சங்கர் ப்ரோ நிற்கிறார். அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். ஆனால் இன்றைக்கு நான் வேறு ஒரு ஃப்ரெண்டோட தான் அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சம்பவங்கள் எல்லாத்தையுமே செய்ய போகிறோம். இப்போ வெளிக்கிடுவோம். ஒன்பது பத்தொன்பதுக்கு ட்ரெயின் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதான் பாருங்கள் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ எல்லோரும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். இதில் ரெண்டு மேடை இருக்குது. ஒன்று அங்கால அனுராதபுரம் பக்கம் போகிறது, இது வந்து யாழ்ப்பாணம் போகிறோன்னா அஞ்சு ரெண்டாவது மேடையில் தான் நிற்கணும். அதோட வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு அடுத்ததாக இந்த இடையில இருக்கிற ஸ்டேஷனில் வவுனியாவில் மட்டும் தான் கூடுதலான ஆட்கள் ஏறிக்கணும் ரயில்வே ஸ்டேஷனில். இது யாழ்ப்பாணத்தில் இருந்து அனுராதபுரம் இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டிட்டு வராங்க.
ஃபாஸ்ட்டாக போயிடுவான்னு நினைக்கிறேன்.
சரி சரி. ஆனால் கடைசியில் இருந்தது நாங்கள் தான். இந்த கிழமை நாள்ன்றதால பெருசாக ரயில் ஆக்கள் இல்லை. இதான் வவுனியா கடவை நெருப்படுக்கிறாங்க. அதோட இந்த ரயிலில் போய்க்கல என்ன ஒரு விஷயம் ஒன்று ஞாபகம் வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அதுதான் இப்போ ஒன் பண்ணிட்டு கழிச்சு கொண்டிருக்கேன். எந்த அளவுக்கு இந்த ரெயினோட சத்தத்தை இல்லாமல் ஆக்கி கேட்குது அப்படின்றது தெரியலை. மோ பயங்கர மரங்கள் வவுனியா தாண்டி மட்டும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த புதர்கள் மாதிரி டப்பான் இதுகளுக்குள்ள வளர்ந்துருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து மோ சொன்னான் சொன்னா மெலிஞ்சி இருக்குமெண்டு பன்னெண்டரைக்கு தான் போகும்.
சரியா இருக்குமென்னு நினைக்கிறேன் டைம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் வந்து தேர்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்தாலும் செகண்ட் கிளாஸ் அல்லது ஏசியிலே இருக்கலாம். அது உங்களோட இதை பொறுத்தது. இடையில இந்த டிக்கெட் செக்கராக்கள் எல்லாம் ஏறினமெண்டா கரெக்டாக செக் பண்ணிவிடும். ஆனால் ஒரு சிலர் வந்து தேர்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்துட்டு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ஏசிக்குள்ளே போய் இருப்பிடம். நாங்கெல்லாம் போன முறை வரைக்கும் விஷயம் தெரியாமல் செகண்ட் கிளாஸ்ல இருந்து வந்தேன் நான். பிறகுதான் சொன்னவேல் இதுக்கு எல்லா டிக்கெட்டுமே கிட்டத்தட்ட ஒரே டிக்கெட் தான் அப்படின்னு. ஒரு சில ரயில் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு பழைய ரயில் ஒன்று வரும், அதுக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். இடையில பார்த்தீங்கன்னா ரெயின் ஸ்லோ ஆகிட்டு மாடு இல்லைன்றது தெரிஞ்சு ஓடிட்டா இல்லை ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்னு தெரியல. ஆனால் நிற்கல, ஆக்சிடென்ட் பட்ட மாதிரி தெரியல. யாழ்ப்பாணம் சரியா பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு வந்துட்டோம். நிறைய சுற்றுலா பயணிகள் வரையணும் யாழ்ப்பாணத்துக்கு. இப்போ நான் எதிர்பார்த்ததை விட வெள்ளனே வந்ததால் இப்போ சாவகச்சேரியில் வரைக்கும் தான் கோல் பண்ணி சொன்னான். தனுஷ் வரார், சங்கரன் ஃப்ரெண்ட், அவரோட தான் நான் போகிறேன். பயங்கரமாக காற்று அடிக்குது. பாப்போம், வெயிட் பண்ணிவிட்டு அவர் வந்த உடனே இப்படி இப்போ சாப்பிட்றதா இல்லை இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவன் அந்த வட்டுக்கோட்டை என்ற ஊரில் வந்து வழியிலேருந்து ஒரு ஆட்கள் வந்திருக்கணும். வேலை நான் காட்டுவேனான்றது தெரியல. ஆனால் இங்கே போய் சமைக்கிறது, கூழ் காய்ச்சல் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் ஒன்று சொன்னவேல். வளமே எப்படியான ஃபன்னுகளுக்கெல்லாம் வாரேன் நான். ஆனால் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதில்ல. இது ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு சரி எடுப்போம் வந்து முடிவு பண்ணேன். சரி இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பது நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தால இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்துட்டேன். அதோட வந்து சாக்லேட் கொடுத்து விட்டேன். சரியா இதில் பாருங்க இவ்வளோ எவ்வளோ அந்த வேல்
இது இந்த இந்த பேக்கில் எவ்வளோ வந்து கிடந்தது.
இவ்வளோ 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 அதை யாரு குறைச்சோண்டு பார்த்தீங்களாடா இவர் தான்.
ஆனால் வேற வேற ஒரு ஒரு பேப்பர் போனது.
ஏன் புதுசாக கதைக்கிறீங்க?
அண்ணா
கண்டு தந்தது குறைச்சது என்னன்னு விளங்குது எனக்கு.
இவர் தான் வேற வேற சாப்பிட்டு வந்தவரா. இந்த இவர் தான் இவர் தான் சொன்ன உண்மையா உங்களை தந்து கொண்டு வந்தது.
நீங்க கொண்டு வந்தீங்களா? என்ன தர போறீங்களா?
உங்களோட பேர் என்ன சொல்லுங்க, நான் இந்த வீடியோவில் காட்டினது இல்லை உங்களை.
நான் ஆ நான் மகிழ்ராஜ்.
மகிழ்ராஜ்.
நாங்களும் ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணாண்ட.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, சங்கர் ப்ரோட ஃப்ரெண்ட்.
அதாங்க நம்பி காட்டுவேன். இப்போ நான்
சரி உங்களோட சேனல்கிட்ட இதை சொல்லுங்க.
போடிக்கிறேன்.
எடுத்தோட கோல் அடிக்குது.
கோல் அடிக்கிறாங்களாம். அதே மாதிரி இதில் வந்து ப்ரோ தனுஷாந்த் ப்ரோ, தனுஷாந்த் வியூ என்ன jaffna Dhanush sorry அந்த சேனல் எழுதியிருக்கார்.
வணக்கம். jaffna Dhanush,
அதே மாதிரி bro
Karan's explore,
Karan C Karan explorer. அதே மாதிரி உள்குத்து உள்குத்து சேனல்ட உரிமையாளரா
உள்குத்து உரிமையாளர் சிஇஓ.
இவர் அது இவர்
இவர் தான் உரிமை.
அவர் உரிமையாளர்.
எடிட்டர் எடிட்டர் கண்டென்ட் மேக்கர் எல்லாமே இவர் தான்.
விளாங்க இல்லை.
சரி,
ஓ என்ன பார்த்து விடுங்க.
நாங்கள் வந்து ஆக்டர்ஸ்.
இப்போ இதுல இருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்?
இங்க இருந்து நாங்கள் கொக்கு இருக்கேன்டா.
கோக்கியில போயிட்டு வட்டுக்கோட்டை போப்போம்.
கொக்கேவிலுக்கு. கொக்கேவில் போய்
உங்களுக்கு தெரியாம ஒரு அன்எக்ஸ்பெக்டட் பிளான் எல்லாம் போட்டுட்டாங்க. இல்ல
என்ன போட்டீங்க?
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? சரி,
நாங்களும் ஒரு வீடியோ எடுத்துட்டு போக மாட்டோம்.
அது பிரச்சனை இல்லை, எதாண்டாலும் எடுப்போம். ப்ரோ சந்திச்ச ப்ரோ வந்து அந்த என்ன என்ன உள்குத்து சேனலில் முதன்மையான ஒரு ஆள் யோகி பாபு.
யோகி பாபு மாதிரி இவர் இவர் எல்லாரும் சொல்றது யோகி பாபு மாதிரி.
சரி, சந்தோஷம் மீட் மீட் பண்ணது. என்ன கொஞ்சம் லேட் ஆக்கிட்டீங்க, இவரால் தான்.
ம்
இவரால மத்தியானம் போய் சாப்பிட்டு வர்றான்.
அப்படி இவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லை.
நான் வீட்டுல சாப்பிட்டு
நான்
சரி சரி, சந்தோஷம். பலிக்கிடும் ஏதாவது போங்க பிரியாணி சாப்பிட.
ஓகே.
ஆறா பிரியாணிக்கு போகிறோம்.
வா வா வா
ஆரம்பமே பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க.
அந்த பப்ளியால இருந்து வந்து உனக்கு யாழ்ப்பாணத்துல பாதை தெரியும் மட்டும் நம்பி அதான்டா பாதை.
அங்க அந்த பாதையில இருக்கடா சேலம் பிரியாணி.
கேட்டா யாழ்ப்பாணம் தான்.
சரி
இப்படி தொடுற முகேன இப்படி சுத்தி தொடுற
ஷார்ட் கட்ரா.
மூத்தவன் யாடா உன்னை நம்பிதான் நான் வந்தவன்.
ஷோர்ட்கட்டோ
சோட்கட்டா? ஆ பாதையை மாறி விட்டுட்டீங்க. அதுக்கு சமாளிப்போ. ஓ மதிலு பக்கத்தால கொண்டு போதாள்.
ஓட்டோ ஓட்டோ வந்து
சந்தி இந்த டொமினோஸ் திறந்துருக்கு. இதுல இருந்து ஒரு நூறு மீட்டர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கு தெரியல சரியா. இந்த இதுல கார்கள் எல்லாம் நிற்கிது, அங்கதான் போல இருக்கேன். இங்க இதுல என்னட்டு சாப்பிட்றது என்ன இவ்வளோ பேருண்டா? சேலம் ஆர்ஆர் பிரியாணி. ஆ, இந்த வெள்ளை ஷர்ட் இவர் தான் ஆர்ஆர் பிரியாணியா? ஓகே, பைக் அங்கே அங்கலையா? உங்களோட மட்டும் விரட்ட வாங்கல தெரியும்.
அதான் ஒருவர் அவர் உன்னதான் மானம் நினைச்சிட்டாரு தெரியாடா.
இதில் பாருங்க, Salem R R biryani, biryani Indian, tandoori, Chinese அப்படின்னுலாம் போட்டிருக்கணும். இல்லை வெயிட்டிங், முன்னுக்கே வெயிட்டிங் போல் இருக்குது. இது வேறு பில் போடணும். நல்ல பைக்கில் பார்த்தா நிறைய இருக்குது. இருக்குதா? ஃபுல் ஹவுஸா?
என்னது
ஃபுல் ஹவுஸா?
ஹவுஸ் அப்ப டேக் அவே தானா?
ஃபுல் ஹவுஸ் இல்லை, இதில் வெயிட் பண்ணுறாங்களோ அதுக்காக தான் வெயிட் பண்ணுவேன்.
அது எவ்வளவு
இப்போ நாங்கள் உள்ளே வந்தோடனே எங்களுக்கு அது என்ன ஷாக் ஆகிட்டேண்ணே. இப்போ என்ன சொல்ல வந்தோம் நாங்கள்?
அதான் இப்போ என்னென்னா சாப்பிட வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணணும் பண்ணிச்சுனா அதான் வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அதில் இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு சௌரியம் பண்ணிச்சுனா அந்த இடத்த பார்த்தா அந்த இடத்துல இருக்கிறதுக்கே நாங்கள் வெயிட் பண்ணணும் பண்ணிருக்கு.
ஆ ஆ வெயிட் பண்ணுறதுக்கே வெயிட் பண்ணணும். ஆ
அதான் பெரிய யோசனை.
அடிக்காம டயலாக்
அங்காலெல்லாம் அந்த இந்தியாக்களில் கூட இப்போ அந்த பெரிய இதெல்லாம் வச்சு அதில் பிரியாணி கொடுத்து கொண்டிருக்கணும். ஆனால் இங்கே வேலை செய்கிறாங்களும் சிங்களாக்கள் எல்லாம் வேலை செய்யணும், தமிழாக்கள் வேலை செய்யணும் தெரியல.
சரி
இப்போ இதில் வந்து இவையில் ஒரு ஆராய்ச்சி செய்யணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சேலம் பிரியாணி என்று போட்டிருக்கணும், ஆனால் தமிழில் போடல, அதால தான் பார்த்து கொண்டிருக்கணும்.
அதான் கேட்காத கவலைப்படுறார் அவர். இவர் கவலை
அது அது அவங்களோட
கவலைப்படுறீங்களா?
யாழ்ப்பாணத்துல தமிழ் புறக்கணிக்கப்படுகிறார்.
அடிப்பேன் நான் அடிச்சு
அடே அது அவன் விருப்பம். என்ன அவன் என்ன விருப்பம் அங்க வச்சிருக்கீங்க?
இது நான் விட்டுட்டேன் இந்த காலத்துல.
வித்துட்டீங்களா?
ஆரப்பா ஜபாய் பா எனக்கு தெரியாது.
தெரியாதா? அவரையும் தெரியாது.
ஜபார் பாய் பார்த்தா என்ன எல்லாம் சொல்லுவாங்க.
அதே இல்லையா பார்க்க
எனக்கு என்னவோ நாங்க எங்கால நிக்க நிக்க அங்கால ஃபுல் ஆகி கொண்டு போக முடியும். நாங்க போயிடலாம் நினைக்கிறேன்.
அதில் இருக்கணும். இப்போ வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதில் வந்து ஆறு ஆறு பாய் அவரெல்லாம் உள்ளே நிற்கிறார். சரி, இப்போ வெயிட் பண்ணிட்டு உள்ளே போகிறோம்.
உள்ளுக்கு போயிடலாம், காய்ச்சிட்டு போயிடலாம்.
இதில் பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறவங்க. டிசைன் வைஸும் நல்லா இருக்கு உண்மையிலுமே உள்ள. ஓகே, எங்களுக்கான கெபின் இது. சுஸ் சுஸ்
ஆறு கதை
பரவாயில்ல, ஆறு சாப்பாடு வருமா?
இந்த பப்ளிக் ரிவ்யூ இந்த இந்த செட்டை கேட்கலாமா?
ம் படியங்கள் இருக்காங்களா? மெனு கார்டு அதெல்லாம் தர மாட்டாங்களா?
ஆ நான்
என்ன சாப்பிட வந்திருக்கீங்க?
நிறைய மெனு, ஒரே ஒரே ஒரு மெனு தானே இருக்குது.
தருவாங்களா? மெயின்
பிரியாணி தனி பிரியாணி
இல்லை, பிரியாணி இருக்கு. அவங்க அந்த சைனீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஓ மேல போட்டிருந்தேன்.
வரும். இப்போ உள்ள வந்து மெனு கேட்டுனாங்களே, என்ன மெனு கேட்க சொல்லினா மெனு இல்லை இல்லை ஒன்லி மட்டன் பிரியாணி மட்டும்தான் இருக்குது.
கேட்டு வாய் மூலமாக சொல்லி மட்டன் பிரியாணி மட்டும்தான் இன்றைக்கு எவ்வளோ என்னது அவைலபிள் அவைலபிள்.
அவைலபிள்.
வாயில வேற என்ன சொல்லுவோம்?
ஆ
அபைல
இந்த டிஷ்யூ பேப்பரை பார்க்க என்ன ஞாபகம் வருது?
எனக்கு அவர் தான் இந்த
சங்கட்ட
சங்கர் ப்ரோ டிஷ்யூவை கண்டாலே எடுத்து பேக்ல வச்சிருவா, தேவைப்படும்.
இனி இனி நாங்க நம்பிக்கையா சொல்றோம், சங்கரு கல்யாணம் எல்லாட்ட வீடியோலையும் சொல்லலாம்.
கல்யாணம். முதல்லப்பா குழம்பு நான் சொல்லிட்டேன் மட்டும் நான் சாப்பாடு சொல்லிட்டு வந்து சண்டை பைக்கில் வர வர சண்டை.
ம் ஆ ஆ
ஐயோ அண்டைக்கு என்ன மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு சண்டை அடிச்சுட்டு வரேன்
நாலாம் மாசம் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது.
ஓ
ம்
இப்ப எத்தனை? ஒன்பதாம் மாசம். அஞ்சு மாசம் உள்ளுக்கு அமர்த்தி வச்சிருந்தேன் நாங்க.
அவன் அஞ்சு மாசம் தவ காலம் எங்களுக்கு.
அமர்த்தி வச்சிருந்தேன்.
யாரை கண்டோன்னு சொல்ல வாய் துடிக்குமான சொல்றேன்.
நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகல, என்னடா பாகிஸ்தான்லன்றதா பாகிஸ்தான்லன்றதால போயிடலாம்.
ஓ வாய்ஸ்
போயிட்டு கல்யாணத்துக்கு போ, ஃபன் பண்ணுவோம் வேற.
அதான் குழப்புறம் குழப்புறம்
அப்போ என்ன கிஃப்ட் கொடுக்குற ஐடியாவில் இருக்கீங்க?
அது சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்
நாங்கள் இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு
ஒன்று இது.
ஒன்று டிஷ்யூ.
அதான்
பிளான் பண்ணுவோம். உங்களோட சஜஷனும் கொஞ்சம் தாங்க. என்ன மாதிரி பெஸ்ட்டாக பிளான் பண்ணிட்டு கடைசி நாள்
மகளே போறம் குழப்புறம்.
சம்பவம்.
அடே இது எந்த சேனல் இல்ல, இது வேற சேனல். ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்டோம் ரஜேசியண்ணா. யாரு மஞ்சா எப்படி இருக்கு சாப்பாடு?
என்னடா அப்புறம் ஒரு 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 ஆளுக்கு ஒரு போர்ஷன் தான்.
காணுமா? ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு போர்ஷன் தான். டேஸ்ட் எப்படி இருக்கு
ம் அவ்வளோ அந்த கொஞ்சம் மஞ்சள் சோத்துலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
உனக்கு?
சர்வீஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ ஏன்டா சனமா இருக்கிறபடியா சில அப்படி இருக்கலாம்.
ரைத்தா மட்டும் கொஞ்சம் தான் இருக்கு.
தங்களுக்கு
ஓகேடா, கிராம்பு கொஞ்சம் கூட போட்டு இந்த ஸ்பைசி கொஞ்சம் கூட இருக்கு, உரைப்பு கொஞ்சம்.
ஆஹா
ரைத்தா கொஞ்சமாக கிடக்கு.
மற்றபடி ஓகே இல்லை.
இவைய நம்பிதான் வந்து சாப்பிடணும். இது
ஸ்பைசி கொஞ்சம் கூட்டினா நல்லா இருக்கும். ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
விலையை குறைக்க சொல்லலாம்.
ஏன் எவ்வளவு இல்லை? நான் கேட்கல.
எவ்வளோ விலை? ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி அறநூறுவா போடுறாங்க. ஆயிரத்தி அறநூறுவா.
இது சிக்கனோ மட்டன்? அட நாங்க ஆர்டர் பண்ண மாட்டோம்டா.
ஆ மட்டன் மட்டன் மட்டனுக்கு நீங்கள் வீட்டை ஆடு பண்ணி சாப்பிடலாம்.
சரி ரெண்டு தட்டு வாங்கல ஒன்று. சரியா
சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா பிரியாணி வந்துட்டேண்ணே.
யா வந்துட்டு பெரிய பெரிய பீஸ்
ஆட்டு பிரியாணி வந்துட்டு. பிரியாணி காட்டுங்க எப்படி தந்திருக்கிறவங்க.
பெருசாக்குறோம்.
மட்டன் பெரிய இது பீஸ்.
மட்டன் பீஸ் ஒரு முட்டை எல்லாம் வச்சுக்கணும்.
ஓகே, எலும்பு மட்டும் இருக்கு.
எலும்பு மட்டும் தான் பெருசு.
நல்லா வேகுது,
நல்லா இருக்கு.
இருக்கா?
நல்லா வேகுது. எப்படி கலருங்க
மட்டன் நல்லா இருக்கு. இது முட்டையோடா முட்டை வச்சுக்கிறாங்களே இங்க.
இல்லை வேறு இது மாதிரி இருக்கு.
நாற்பது பேர் நாளைக்கு நிற்பாங்க இந்த வாசல்ல.
ஆனால் அந்த இதில் கொஞ்சம் கொழுப்பு கிடையாது.
ஆ
உனக்கு கூட இல்லை ஏற்கனவே
இது பிரியாணியா கொழுப்போம்.
கொழுப்பு
இந்த நாங்கள் எங்கிட்ட சமைக்கிறது வந்து அந்த கலர்றது கொஞ்சம் கஷ்டப்படும்.
ஆ
இது நல்லா அவிஞ்சிருக்கு, சும்மா வாயில வச்சு கடிக்க அப்படியே வருது.
அப்படியே ரிவ்யூ சொல்லிடுங்க. அந்த கையால் பிடிச்சி.
நல்லா இருக்கு.
ஆ
ஆனால் அவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்தா அப்படி இல்லை.
ம்
ஓகே, நல்லா இருக்கு. அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்
இப்படி ஒன்று சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள் இதுக்கு முதல்?
இல்லை.
ரெசிபி வித்தியாசம்.
அப்படி நான் சாப்பிட்டது இல்லை.
Quantity wise okay.
quantity wise okay, ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் பிரச்சனை மாதிரி தான் கிடக்கு.
காண ஆ அவர்கிட்ட கொடுங்க மேக்கப்பா.
என்ன இருந்தாலும் ஆர்ஆர் பிரியாணி பதிலா எங்கட சங்கர் பாய் பிரியாணி சமையன
நீங்கள் சொல்லுங்க என்ன மாதிரி என்ன ப்ரோ?
அந்த எதிர்பார்த்து வர்ற அந்த அவ்வளவு கூட இருக்கும் அப்படி இருக்கும் எதிர்பார்க்காம சும்மா நார்மலாக வந்தோம்டா எங்களை உரைப்புகள் இருக்காது.
ம்
நாங்கள் உரைப்பு தானே கூட விரும்புறது, அந்த இதுகள் இருக்காது. மசாலாலாம் ஓகே இருக்கும், ஆனால் மற்றபடி ஓகே, அவ்வளோது வேண்டியது இல்லை.
நல்லா இருக்கு.
ஓகே, நிறைய பீஸுகள் எல்லாமே இருந்தது.
ம் ப்ரோட்ட
ஓப்பனாக சொல்ல போனா பிரியாணி என்றது இந்தியாலாம் ஃபேமஸ்.
ம்
ஒருவேளை இதுதான் உண்மையான பிரியாணியா இருக்கும் போல கிடக்குது. நாங்க இங்க ரெசிபி எல்லாம் ஸ்பைஸ் இருக்காது.
அங்கே எப்படிதான் india பொறுத்த மட்டும் ஸ்பைசி இருக்காது, ஃப்ளேவர்ஸ் இருக்கு.
ஓ மற்றது ஃப்ளேவர்ஸ் தெரியுது, ஆட்டின ஃப்ளேவர்ஸ் தெரியுது.
இப்போ ம்
ஆனா எனக்கு தெரிஞ்ச உண்மையான பிரியாணி இதுதான். நாங்க எங்கட ஊர்ல வந்து
எங்களை நாக்கு பழகிட்டுது
மஞ்சள் சோறு நாங்கள் சாப்பிட்றது.
மஞ்சள் சோறு மற்ற ஸ்பைசி ஆக்கிட்டாங்க. அதை சாப்பிட்டு இதை சாப்பிட எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அந்த தம் பண்ணினது வித்தியாசமாக தெரியுது என்ன?
ஓ தெரியுது, ஒரிஜினலாகவே தம் பண்ணிருக்கு.
ம்
இங்கே ஒன்று தனியாக சோறு போகும், ஒன்று மஞ்சள் கறி வரும்.
ம்
மற்றபடி ஓகேயா இருக்கு.
அதில் மசாலா எல்லாம் கறியில் ஊறி இல்லை.
ம் நல்லா இருக்குது. மட்டன் தான் அதுக்கு டேஸ்ட் தூக்கி கொடுக்குது.
ம் சரி, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். அடுத்த கட்டத்துக்கு பாவம் என்ன நடக்குதுண்டு
கொடுக்க போறார்.
இது பாருங்க.
தெரியுது
இந்தியாவில் சாப்பிட்ருக்கேன் பிரியாணி. நிறைய இன்டர்வியூ பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கு.
Thanks.
இப்போ வந்து நாங்கள் இந்த கடையின் ஓனரை சந்திச்சிருக்கோம். உங்களை பற்றி சின்ன ஒரு அறிமுகம் கொடுத்தது.
கண்டிப்பாக உங்கள் சேலமாரா தமிழ்ச்செல்வன் யாழ் மண்ணிலிருந்து இந்த பதிவு செய்யப்படுது.
ஆ ஓகே ஓகே.
அன்பு தம்பிகள் யூடியூப் நடத்துறதா அறிந்து அவர்களுக்கான இந்த அன்பு பதிவை நான் வெளியிடுகிறேன்.
ம்
நல்லபடியாக வளர வேண்டும். என்ன பேர் YouTube?
Jesi vlogs, Jesi vlogs,
S okay, ஸ்லாக்ஸா
Jessie vlog.
Jesi vlogs, vlogs vlog vlogs ஆ ஆ
blocks? ஓ, S blocks. ஆமாம், நல்ல வாழ்த்துக்களோடு பெற வேண்டும். இங்கே மட்டும் யாழ்ப்பாணத்தில் மட்டும் கடையை திறக்கவில்லை.
ம்
நம்ம மட்டக்களப்புலேருந்து வவுனியாலேருந்து கிளீன் வச்சு டிங்கோ யாழ் எல்லா பகுதியிலையும் நம்ம கிளைகளை விரிவுபடுத்திருக்கோம்.
ஓகே.
பெரிய ஒரு தொழில் புரட்சியை இந்த பகுதியில் ஏற்படுத்த வேண்டும்.
ம்
நான் சென்னையில் எப்படி செஞ்சனோ அதே போல் இந்த மண்ணிலையும் செய்ய வேண்டும்.
ஆ
இங்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்க வேண்டும், அரசுக்கும் நல்ல வருவாய் கிடைக்க வேண்டுங்கிற நோக்கத்தோடு தான் பண்ணியிருக்கோம் இது.
சரி, இப்போ ஒரு கேள்வி உண்டு.
ஆ
இப்போ எல்லாரும் கேட்குறது இங்கிலீஷில் போர்ட் போட்டிருக்கணும் அப்படின்னு, அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்களோட கருத்து?
ஆமாம், ஏன்னா பார்த்துட்டு அதிர்ச்சியான என்ன தமிழையே காணோம் இங்கிலீஷாக இருக்குது அப்படின்னு. உள்ள யாழ்ப்பாணமே ஒரு தமிழுக்குரிய பகுதி.
ஆ நீங்கள் உங்களுக்கே சாக்கா இருந்தது.
ஆனால் எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது.
ஆ
நான் திறப்புலாவுக்காக தான் அங்கே வந்து வந்தனே தவிர இதுக்கு முன்னாடி வேலை என்ன நடக்குதுன்னு வந்து நான் கடையை பார்த்துட்டு போனேன், போர்டை பார்த்துட்டு காணோம்.
ஆ ஆ
நேற்று இரவு கூட இதை பற்றி நான் கேட்டிருக்கிறேன்.
ஏன்னா சென்னையிலே அப்படி உண்டு, சென்னையில் உண்டு.
ஆ
ஆனால் நான் முத முத பிரியாணி உணவகம் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு நேமே.
ஆ முழு நேரம்.
தமிழ் நேமில் தான் நான் தொடங்கினது.
ம்
கண்டிப்பாக அந்த உங்களுடைய கோரிக்கை இந்த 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 வாரம் இங்கே ஒரு பேனர் போவார்.
மாற்றப்படும். ஆ ஓகே.
இந்த மரத்துலேருந்து அந்த மரத்து வரைக்கும் இப்படி வைக்கிறாங்க.
ஆ சரி, நல்ல விஷயம்.
கண்டிப்பாக தமிழ் பேர்.
நிறைய விஷயம் வேற பார்த்துனாங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஓனர் ஆனாலும்
அது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அமெரிக்கா, லண்டனு, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா இருக்கிற ராசி இங்கிலீஷ் போர்டு வச்சுட்டாரு போல இது ஓனர்.
சரி, இன்னொரு விஷயம் உங்கள்ட்ட கவனிச்ச நாங்கள், நீங்கள் ஓனராக இருந்தாலும் அதில் கூப்பையில எல்லாம் எடுத்துட்டு போறீங்க. அந்த ஒரு பண்பு உண்மையிலுமே பார்த்து வியந்தேன். ஆ
இல்லை, நான் என் வாழ்வே நான் ஹோட்டல் கிளீனர் தான்.
ஆ
அது என்னைக்கும் என் நெத்தியிலே என் நெஞ்சிலையும் விட்டு விலகாது.
ஆ
நம்ம முதல்ல ஒரு உழைப்பாளிங்கிறத என்னைக்கு நான் திரும்பி கடந்து வந்த மாதிரி திரும்பி பார்த்து வாழ் என்பதுதான் என் வாழ்க்கை.
ம்
இளைஞர்களுக்கு அதுக்காக தான் நாம முதல்ல குமிஞ்சா வேலைக்காரங்க குமிவாங்க இல்லையா?
ம் அதான் உண்மை.
நம்ம முதலாளிங்கிறது எந்த நேரத்துலையும் நான் நெத்தியில் ஏற்றிட்டு தான் கிடையாது.
ம்
சரியான நேரத்தில் என்னுடைய பணியை சிறப்பாக மற்றவங்களுக்கு என்னை பார்த்தா மற்றவங்க கற்றுக்க முடியும்.
ம்
அதனால் அது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதுதான் என்னை வாழ வைத்தது. அதை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
நன்றி நன்றி, சந்திச்சதுல சந்தோஷம்.
நன்றி.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அதில் அவரை இன்டர்வியூ கண்ட நாங்கள் சந்தித்ததில் சந்தோஷம். அதோட வந்து பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டது நல்லா இருந்தது. என்ன எந்த ஒப்பீனியன் கொஞ்சம் வித்தியாசமானது, ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிட்டத்தட்ட நாங்கள் சாப்பிட்டதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அது ஒரு ரூபா மட்டும் குல குறைவு.
இப்ப ரெண்டாயிரம் இல்லையா?
அதே மாதிரி சர்வீஸ் சார்ஜ் ஒன்றும் எடுக்கல, எங்கள்கிட்ட எடுக்கல.
அதான் ஒன்று
ட்ரை பண்ணுங்க, நான் ஒரு வேண்டாம் யாழ்ப்பாணம் ட்ரை பண்ணலாம்.
அவருக்கா ட்ரை பண்ணலாம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையான்றது நீங்களே முடிவு எடுத்துக்கொள்ளுங்க.
தொடர்ந்து ட்ரை.
நாங்கள் இப்போ
ஜெசி அங்கால திரும்பி கிடந்த பிரியாணி பாய் சட்டி இறங்குது.
ஓகே ஆ வேறு வேறு இடத்துல தான் போட்டுட்டு வந்து இங்கே கொண்டு வரீங்க நம்ம போல இருக்கு பிரியாணியெல்லாம்.
பிரியாணி போட்டு
ம் அதோட பேனரை மாற்று வேறு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அதுவும் ஜெஸ்ஸி என்ன அந்த கோரிக்கையால அவர் பேனர் போட போறார் தமிழ்ல.
சரி, நான் கதைச்சு அந்த கேட்டீங்கன்னா
அந்த ஒரு
வவுனியால இருந்து
அப்படி இல்லை,
உண்மையிலே அந்த ஒரு ஆதங்கத்தை நேரே கேட்டாச்சேனே.
வந்து
அப்படி கேட்டது உண்மை நல்லது தான். அதோட ஃபேஸ்புக் போராளிகள்கிட்ட தான் பார்த்துட்டாங்க அது.
மக்கள் சார்பா
ஆனால் இதில் பேர் இப்போ எங்களுக்கு உண்மையாக கன்ஃபியூஸாக இருக்குது. சேலம் ஆர்ஆர் பிரியாணி அப்படின்னு சொன்னோம், ஆனால் சலீம் என்று வாசிக்கிறோம்.
சிலர் சளி பண்ணிக்கிறார்.
இதில் எது சரி அப்படின்றது தெரியலை.
எனக்கண்டா சேலம் போலதான் கிடக்கு.
சேலம் போல தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதில் ஈவரோட பட்டு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஈவரோடு
சொல்லி ஏதாவது கீழே சொல்லி
இங்கிலீஷ் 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 கோர்ஸ் ஆறு மாசம் படிச்சீங்களா சொல்லு.
அது நாங்கள் வந்து சேலத்தை வந்து அது அப்படியே தமிழை அப்படியே இங்கிலீஷ் எழுதுறாரு. அப்போ ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி எழுதுவீங்க.
ஆ ஆ ஓகே,
ஓ, நாங்கள் சொல்லல. அது ஒரு
அது இந்தியன் இங்கிலீஷ் என்ன?
india இங்கிலீஷாக இருக்கு.
இங்கிலீஷ் வேர்டாக இருந்தால் அதுக்கு ஒரு ஸ்பெல்லிங் இருக்கு.
இதுல ஹைலைட் என்னன்னா வவுனியால இருந்து வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு புரட்சி தமிழ்ல போட்
சரி, நாங்கள் வலிக்கிடுவோம் அந்த இடத்துல. ஆ
புரட்சி வீரன்
போடணும்.
ஐயா நான் இல்லையா, இங்கே இதுக்கு நான் வரையில என்ன விட்டுருக்கேன்.
ஐயா என்ன விட்டுருக்க மக்கள் சார்பா கேட்டுக்கிறாங்க. அவர் மூவ்மெண்ட் இருந்தா நிறைய பேர் கோவப்படுவீங்கன்னா நான் அவர் அக்செப்ட் பண்ணியிருந்தேன்.
ம் அதான் பாருங்க, சேலம் அந்த அப்பாண்ட பேர் போட்டிருக்காரோ,
ஓ அங்க இருக்கு சேலம் எடப்பாட்டி ராஜா. எடப்பாட்டின்னா அங்க ஒரு இடம் இருக்கு சேலம் எடப்பாட்டி.
எடப்பாடி ராஜா. சரி, நாங்கள் இப்போ இதுல இருந்து அடுத்த கொக்கில்
கோயில் இல்லை, நேரா அங்க ஓ டைம் அப்.
அங்கே வட்டுக்கோட்டையா? ஓகே, வட்டுக்கோட்டை போகிறோம். ஓகே, வலிக்கிட்டோம். இப்போ டிரைவர் மாற்றி ஏற்றிட்டாங்க. அவரோட போனால் அங்கேயா கொண்டு இடிச்சு இடிச்சு கிடிச்சு விட்டுருவார் அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டோம்.
அந்த டிரைவர் சரியில்லையே.
இப்போ இதால் பாருங்க டொமினோஸ் இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வந்தால் ட்ரை பண்ணுங்க. யாழ்ப்பாணத்தில் நிறைய விஷயங்கள் அப்படியே அப்டேட் ஆகி கொண்டிருக்கு. இதில் பாருங்கள், பெரிய பில்டிங் கொண்டு இப்போ கட்டியிருக்கிறான். கேம்பஸ் ஆக்கள் படிப்பு படிக்கிறதுக்காக இதை விட்டுருக்கு போல இருக்கு. என்னன்னு தெரியல. தாய் மண்ணே வணக்கம். இல்லை, பின்னால் வந்து ஆக்களை காணல, எங்கே போயிட்டாலும் தெரியல. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் காக்கை தீவு, அந்த மீன்பிடி துறைமுகம் அப்படின்னு சொல்கிறது.
சந்தி தாண்டி என்ன எந்த சந்தி தாண்டி?
நிறைய போட்டுகள் இருக்குது. அங்கே தான் அந்த இப்படி அப்புறம் மீன் பண்ணுறதுக்கெல்லாம் ஃபேமஸான இடங்கள்.
சரி ஓகே. அப்புறம்
கூட்டிக்கு வந்தாலும் கொஞ்சம் பயங்கரமான பாதை.
பயங்கரமான பாதையா,
அங்க வந்து என்ன நடக்குமான்னு சொல்லலாம். உயிருக்கு
வாட்டாவை கலட்டி நடுவுல வச்சுட்டாங்க.
காலை கொஞ்சம் ஈரமா கிடக்கு.
தூக்கி இதெல்லாம் ஏன் காட்டில ஏன் எங்கால தூக்கி
வேற பைக்
இதுதான் அராலி பாலமாம். அராலி இதெல்லாம் பாருங்க. அங்கெல்லாம் நிறைய கோயில்கள் தெரியுது. அராலி நல்ல இடம் இருக்கு ப்ரோ போட்டிங் செய்கிறதுக்கெல்லாம். அங்கே jaffna காலேஜ் வட்டுக்கோட்டை கிரவுண்ட் என்ன இது?
ஃபேமிலி அப்புறம் இருநூறு வருஷம் பழமையான ஸ்கூல்.
இருநூறு வருஷம் பழமையான ஸ்கூலு.
ஓ
அப்பா.
இங்கே தான் நிறைய இந்த இன்டர்நேஷ்னல் மேட்ச் எல்லாம் நடக்கிறது.
ஆ
ஹாக்கி அதுக்கெல்லாம் கூட்டின்னு வருவாங்க. ஃபுட்பால் எல்லாமே கூட்டின்னு வருவாங்க.
ஆ ஓகே. நாங்கள் இப்போ வட்டுக்கோட்டை ஊரை சுற்றி பார்க்க போகிறோம்.
இது வட்டுக்கோட்டை சந்தி.
இவ்விடம் வட்டுக்கோட்டை சந்தி.
இதுதான் அந்த ஃபேமஸ் போலீஸ் ஸ்டேஷன். வட்டு வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்.
நேராக போனால் பொன்னால. ஆ
நேராக போனால் பொன்னால அஞ்சாவது திரும்பினோன்னா jaffna காலேஜ்.
ஓகே ஓகே. திரும்பி நோனே jaffna காலேஜ்.
ம்
இதில் நீங்கள்லாம் படிச்சிருங்க வட்டுக்கோட்டை ஓயல் வரைக்கும்.
நான் ஓயல் வரைக்கும் படிக்கிறேன். ஓ
ஏன் ஓயல் மட்டுமா இருக்குது?
இருக்குது. நான் ஏழுக்கு மாறிட்டேன்.
ஆ ஓகே.
நல்ல பெரிய ஸ்கூல்.
ஆ
ப்ரைமரி எல்லாம் இருக்குது. இது ப்ரைமரி, அது பெரிய ஆக்கலாம்.
ஆ திருச்சபை.
அதான் இந்த ஜெஃப்னாலஜி நகரா இதான் சர்ச் தான். நாங்கள் ஊரை சுற்றி பார்க்க முதல்ல வாண்ட வீட்டுக்கு வந்துட்டோம்.
அவன் வீடு இது இல்லை என்ன?
வேன் நிற்கிது, அதான் வீடு.
சரி ஓகே, நான் உள்ள போயிட்டு பார்க்குறேன். இது பார்த்தீங்களாட்டா நாங்கள் கூழ் குடிக்கிறோம். இதில் வேறு எங்களுக்கு கூழ் காய்ச்சி தந்திருக்கிறோம்.
மல்ராஜ் மட்டும் மூக்கால வலி வலிய குடிக்கிறான்.
இது வேறு எப்படி குடிக்கிறாரு, இப்படி தான் கூழ் குடிக்கணும்.
கண்ணானே கண்ணீர் வேற வந்து அழுகுறானப்பா.
ஏன் ப்ரோ அழுகுறீங்க?
ஆழ்ந்த கண்ணீர்
ஆனந்த கண்ணி.
இப்படி ஒருத்தரும் பாசமாக அவனுக்கு கூழ் கொடுத்தது இல்லை, அதான் அழுகுறான்.
உங்களோட கூட குடிச்சு அழுகுறான் இந்த ஒருத்தன்.
ம் கூழ் குடிச்சு வேர்த்துட்டோம். ஆனால் அங்கே வேறுங்க
ஒருத்தர் மட்டும் அப்படியே குடிச்சு கொண்டே இருக்கிறான்.
இன்னும் முடியல.
மூட்டா அரௌண்ட்.
சரி பத்தாயிரம்
இவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க? அங்கால காட்டு.
என்ன நினைக்கிறீங்களா? நல்ல ஒரு இன்ஜினியர் இல்லை, முரட்டு இன்ஜின்,
இல்ல லண்டன்காரர் இப்படி சா குடிப்பினமோ கூழ்?
அப்போ பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக அடிங்க.
அப்ப நீ தப்பி விட்ட. அழுது அழுது இல்லை குடிக்கிறாங்க.
முரட்டு முரட்டு இன்ஜினியரா?
டீசல் என்ஜின் நல்ல க்ளோஸ்அப்ல வாயை காட்டுங்க உண்டு.
பயமா கிடக்கு.
இவன் டிவியில பாக்குறான் நிலைமை எது வச்சு பாருங்க.
குடிக்க மனம் பெறாது கொண்டு வா பின்னுக்கு.
என்ன கலர்
இது சவுண்ட் அவன் கொடுத்ததா? சவுண்ட் அவன் கொடுத்தது.
டப்பிங்கடா.
சரி, இப்போ அங்கே போய் கூழ் குடிச்சிட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னா கீரிமலைக்கு போய் கொண்டிருக்கோம் குளிக்கிறதுக்கு. அடிக்கிற ஓகே அதான் சரியாக இருக்கும். இது வந்தாலே
மாசம் யோசிச்சு அவசரப்பட்டா வழியில எடுத்துட்டேன் காசு.
என்ன கோத்து
சொல்லுங்கள், வன்மத்தை சொல்லுங்கள், வன்மத்தை சொல்லுங்கள்.
ஆ அதான் இப்ப ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு பார்ட்டி வைக்க சொன்னா கடை கேட்கிறோம்.
இதை விட கோயிலெல்லாம் இருக்கு.
இது மாவடி சந்தி.
மாவடி சந்தை ஆமாம், வல்வெட்டித்துறையில்.
இது நாங்கள் நேராக போனால் தெல்லிப்பளை பள்ளத்தரிப்பு தெல்லிப்பளை
ஓகே, நேராக போனால் பண்டத்தரிப்பு தெல்லிப்பளை அதில் போகலாம். வட்டு ஹிந்து கல்லூரி, கே சங்கர் ப்ரோ படித்தது யாழ் வட்டு இந்து கல்லூரி.
சங்கர் கயன் கரண் தமிழ் ப்ரோ.
என்ன மயிலாட்டம் எல்லாம் கொண்டு போகிறான். இது வந்து பார்த்தீங்கன்னா சித்தங்கேணி பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு தான். எங்கள் இடங்கள்லாம் நான் வந்திருக்கேன், ஆனால் இப்படி விளாவரியாக பார்த்ததில்லை. அப்புறம் இதான் அந்த இந்த ரோட் தானே,
எது
இது கேர்னர் ரோட்.
கார்னர் ரோட் தானே இது? ஆடா ஆடா ஆடா, இப்போதான் ஞாபகம் வருது.
எப்படி ஷார்ட்கட்டால கூட்டியா நம்ம
ஷோர்ட்கட்டால் கூட்டிகிட்டு வந்துட்டான்.
இது கேர்னர் பஸ்.
கேரனர் பஸ் போய் கொண்டிருக்கு.
டிடிவி
இது என்ன?
இது மாத இது
இது சித்தங்கேணி
Mathagali school, Siththankerni school.
இது மாதகல் ரோட்.
ஸ்ரீகணேசா
Okay, Ganesha Vidyalayam கொண்டு ஓட்டுருக்கு.
எழுநூத்தி எண்பத்தி ஏழு பஸ் நிற்கும் மாதகல் பஸ்.
ஆ
அது இந்த ரோட்.
இதான் பார்த்தீங்களாண்டா பண்டத்தரிப்பு. இதில் பாருங்க, நானே இந்த இடங்களெல்லாம் பார்த்ததில்லை, எனக்கு இது புதுசாக இருக்கு.
அங்க இருக்க கல்யாணம்.
சங்கருக்கு கல்யாணம், சங்கருக்கு கல்யாணம் கத்தி கொண்டு இருக்கு.
பெரிய கோயில்
பெரிய கோயில் ஒன்று இருக்கு.
விழான் பெரிய கோயில்னு சொல்லி
ஆ, பெரிய கோயில். அகாலி சண்டலிப்பாய் போட்டோட இருக்கு. நாங்கள் இப்போ போகிற ஊருன்ற பேர் இளவாலை.
உழவால கீரிமலை போகிறோம்.
இளவாலை இங்கே வந்து கீரிமலைக்கு போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து திராட்சைகள், உரும்புராய், மற்றது இளவாலை.
உரும்புற விழான் பக்கங்கள் எல்லாம் திராட்சை.
இங்கெல்லாம் இந்த செம்பாட்டு மண் தானே, நல்ல மண்.
ஓ நல்ல.
அதனால் இப்போ நாங்கள் நிறைய இதுகளை பார்த்து நாங்கள்லாம் உங்களுக்கு காட்டுறோம். இங்கே நீ வந்தா
இங்கே வந்து பண்டிக்கும் ஃபேமஸ்.
பண்டியா?
ஓ பின்னே பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்டி வரும் பைக்கில் வேறு.
ஏன் அடப்பாவி, நானும் சின்சியராக பண்டி வளர்க்குறாங்களோன்னு பார்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த வட்டுக்கோட்டை என்ற இடத்துல இருந்து பைக் ஓடி ஸ்லோவாக தான் வந்து நாங்கள் கீரிமலை கோயில். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் தான் இது இருக்குது. இந்த இது இது என்னது?
இது வந்து இது பழைய கோயில் நகுலேச்சரம் சொல்றது கீரிமலை.
நகுலேஸ்வரம்.
எப்பவும் அந்த இதுகள் இருக்கு, சிலைகள் இருக்கு சின்ன சின்ன.
உள்ள பழைய சிலைகள் இருக்கா?
ஓ இந்த இதில் இருக்கு பழைய கோயில்.
ஆ ஆ இந்த இதில் இதில் இருக்குது பழைய சிலை. ம், இதெல்லாம் ஒரு வந்து பார்த்துருக்கோம் அந்த காலத்தில். என்ன ரெயினோட மோசமாக சத்தம் கேட்குது?
ஓ
அது அது அஞ்சு சந்தில பண்ணதில்ல இது.
அண்ணா
சுற்றி
அறம் புறமாக்கலுங்க இது.
செயின்
நாங்கள் வந்து
முந்தி பழைய எறும்புக்கு வித்து கொண்டு போனோம்.
will set போயிட்டு போல. எனக்கு இந்த இதில் நீஞ்ச தெரியாது.
தெரியாது.
இவர் தான் என்னை பழக்கி விட போகிறார். எவ்வளோ பேமெண்ட் உங்களுக்கு?
நான் வந்து அவருக்கு அஞ்சூறு அப்படியே எடுக்கிறது. தண்ணி கூடுவா
ஆனால் இது வந்து பாய்ஸ் குளிக்கிறது, கேர்ள்ஸ் குளிக்கிறது அங்கால பக்கம், அங்கால உள்ளுக்குள்ளே இருக்குது. அதில் நாங்கள் போயிடாது. இதில் வந்து உள்ள ஆடைகளுடன் குளித்தல் தடை அப்படின்னு போட்டிருக்கேன். ஓகே,
ஆ
இன்னும் ஒரு மங்கல் கலராக இருக்குது. குளோரின் போடுற இல்லை?
போட்டிருக்கு மனம் ஒன்று இருக்கு.
குளோரின் போடுறதா?
மனம் வருது இல்லை இவ்வளோ.
எப்படி அது குளோரின் மிக்ஸ் ஆகும்? ஒரு இங்கே வந்து தான் எங்களோட மூன்று பேர்ட்ட வாட்டாங்க களவெடுத்தவங்க. உண்மையா? நான், கஜன், சதுர் சதுர் மூன்று பேர்ட்ட வாட்டாவும் இல்லாமல் போடுறது.
ஆ
அப்புறம் மூணு பேரும் போய் அந்த அதான் ஒரு குடிச்சிட்டு ஒரு டீம் ஒன்று வந்துருந்தது.
மூன்று பேரையும் முடிச்சுட்டாங்க. ஆ
சரியோ, அதை அப்படி ஆட்டையை விட்டு போயிட்டாங்க. சரி, என்ன செய்ய ரெண்டு போய் வாட்டா ஓட்டிட்டா தான். இந்தியாவில் பக்கத்தால் வியூ பார்க்க சூப்பராக இருக்குது இந்த கீரிமலை. இது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. குளிரே தானே தானே, அப்போ ஜாலியாக இருக்கும். சரி, இப்போ குளிச்சிட்டோம். இதில் இருந்து திருப்பியும் வட்டுக்கோட்டை. என்னது காயமான காஞ்சிரம் வந்து.
இதுல நிப்போம் கொஞ்ச நேரம், உடுப்பு காஞ்சிடும். அவ்வளோ நல்லா காத்து வருது.
சரி, நீங்கள் என்ன பிளான் போடுங்க. இதோட நாங்கள் அந்த வீடியோ முடிப்போம்.
ஓகே.
விடியலேருந்து பின்னேரம் வரைக்கும் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணின நண்பர்களுக்கு நண்பர்களுக்கும் யாழ்ப்பாண நண்பர்களுக்கு, குறிப்பாக மகிழ் ராஜ்குமாருக்கு
அனைத்து நண்பர்கள் யாழ்ப்பாண நண்பர்கள்.
ஆ முதல் ராஜ்குமார்
நன்றி. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, ஃபன்னாகவே இதை பார்த்துருங்க, அவ்வளோதான். சும்மா ஜாலியாக பார்த்து ஜாலியாக அன்றைக்கு ஒரு நாள் எப்படி நடந்ததுன்றது தான் போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
ஜஸ்ட் பாரு.
இதுக்கு பிறகு ஒரு கேம்பிங் வீடியோ வரும். யா.